அவரோட எதிராளியான லொக்குப்பெட்டி அப்படிங்கிற திட்டமிட்ட குற்றச்செயலில் ஈடுபடுகிற தரப்புக்காக வாதாடி இருக்காரு. சோ அங்க விலகி இங்க வரவும் அவரோட விஷயங்கள் எல்லாம் இவருக்கு போயிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துலதான் இந்த துப்பாக்கி சூடு நடத்தினதா
பிரதமர் ஹரிணி என்ற ஒரு பொம்பளை என்றதால மிக கேவலமான முறையிலே எல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
உண்மை.
அவங்க 3 பேரும் ஆன்லைன் சேஃப்டி பில் அல்லது நிகழ்நிலை காப்பு சட்டத்தை கையில் எடுத்தா எதிர்கட்சியே இருக்கில்ல.
உறுப்பினர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, கட்சி தீர்மானங்களை விமர்சனம் செய்தால் உடன் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் பொதுச் செயலாளரா அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா கட்சி உறுப்பினர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, ஊடகங்களுக்கு மட்டுமல்ல.
எங்களோட ஒட்டுமொத்த சிந்தனையும் அங்கே ஒரு பிழையான திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இப்ப தமிழரசு கட்சிக்காரர்கள சண்டை என்ன? ஸ்ரீதரன் சுமந்திரன் சண்டை. ஏனைய கட்சிக்காரர்கள பிரச்சனை என்ன? சுமந்திரனுக்கும் ஏனைய கட்சிக்காரருக்கும் அவர் ஏற்கல இவர் ஏற்கல. அதை விட அரசாங்கத்தை விமர்சிக்கிறார்கள் யாருன்னு காட்டுங்க.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.
ஹலோ அண்ணா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம். எப்படி சுகம்?
நல்ல சுகம். இன்னைக்கு ஒரு நல்ல நாள், காதலர் தினம். எல்லாம் கொண்டாடி இருக்காங்க. அந்த பக்கம் எப்படி நிலவரம்?
கலவரம் தான் நிலவரம்.
கலவரம் தான் நிலவரம்.
இங்கே நல்ல சிறப்பாக இங்க இருக்கிற பேருந்துகள் எல்லாம் ரோசா பொக்கைகளை வச்சு கொண்டு அப்படி மிகவும் அந்த நாட்டுல அந்த என்ன சொல்வது, அந்த அன்பு இரக்கம் அந்த விடயங்கள்ல உண்மையில காதலன் காதலிக்கு அல்லது காதலி காதலனுக்கு வாழ்த்து சொல்ற நாளா, அல்லது எல்லோரும் அன்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு நாளா எல்லாம் செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க டெல்சான். ஆனா அதுல இன்னும் ஒரு பதிவு, நண்பன் ஒரு ஆளை கண்டன், எப்படி போகுது காதல் அது என்ன கேட்டேன்.
இங்கேயும் பரவாயில்ல.
அது காதலிக்கக்குள்ள
கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் இல்ல. அது சரி.
கல்யாணத்துக்கு பிறகு நாங்க ஏண்டாப்பா கல்யாணத்துக்கு பிறகு காதலிங்களேன்றதுல கல்யாணத்துக்கு பிறகு எங்க காதலிக்க நேரம் இருக்குது?
இல்ல இப்படித்தான் கல்யாணத்துக்கு முன்னுக்கு ரோமியோ ஜூலியட் மாதிரி இருப்பாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வடிவேலும் கோவை சரளாவும் மாறிடுவாங்க. அதுதான் நிலவரம். அதனால நம்ம மாதிரி ஆட்களுக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் காதல் தினம் இருக்கா இல்லையானா அது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா பல பிரச்சனைகளுக்கு மத்தியில, போராட்டங்களுக்கு மத்தியில ஆனா என்னத்தான் இருந்தாலும் அன்பை விட்டு கொடுக்க மாட்டாங்க. மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படி மேலோட்டமா ஒரு காதலை பண்ணிக்கிட்டு போறது பரவாயில்ல. இருந்தாலும் எல்லாருக்கும் காதல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நாங்க நிகழ்ச்சிக்குள்ள போவோம்.
டில்சன், நானும் எல்லாருக்கும் அந்த காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அன்போடு இருங்க, பண்போடு இருங்க, இரக்கத்தோடு இருங்க.
அதோட ஒழுக்கத்தோட இருங்க.
காதலன்
இந்த சின்ன சின்ன பறவைகளை இளைஞர்கள், இந்த யுவதிகள்லாம் காதலிக்கிறாங்க. அது ஒழுக்கம் மீறி போய்கிட்டு இருக்கு. அது கொழும்புல எல்லாம் நிறைய இடங்கள்ல பார்க்க முடியாதா இருக்கு.
ஒரு மனித வாழ்க்கையில மிக முக்கியமானது ஒழுக்கம்.
ஸோ அதுகளை கவனம். அப்ப காதல் ரொம்ப அழகானது. அந்த அழகு வந்து ஆரம்பிக்கிற எப்படியோ அதே மாதிரி கல்யாணத்து வரைக்கும் போயிட்டு கல்யாணத்துக்கு அப்புறமும் தொடர்ந்து மனைவியோட கணவனோட சந்தோஷமா அப்படி புள்ள குட்டிகளோட நீடூழி வாழணும், சந்தோஷமா வாழணும், ஒழுக்கத்தோட வாழணும்னு கேட்டேன்.
இப்ப இருக்கிற அநேகமான புது கப்பல் லைஃப் வந்து 10 வருஷம் அல்லது 15 வருஷம் அதோட போர் அடிக்குது.
ம், ம்.
ஆனா உங்களோட எங்கட அல்லது எங்களுக்கு எங்களோட முன்னுக்கு இருக்கிற அம்மா அப்பாக்கள் எல்லாம் இப்பவும் வந்து அவங்க அந்த கப்பல்ஸா கோயிலுக்கு போறா இருக்கலாம், சேர்ச்சுக்கு போறா இருக்கலாம்.
ஆமா. ம்.
இப்படி அந்த அவங்களோட வாழ்க்கை முறை வந்து ஒரு வித்தியாசமா இருக்குது.
கட்டாயம், கட்டாயம், கட்டாயம்.
ஆனா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு எல்லாம் வந்து விரக்தியா இருக்குது.
விரக்தியா இருக்கு. உண்மைதான். அது என்னன்னா சோசியல் மீடியாவோட அநேகமா எல்லாம் இணைஞ்சு பிணைஞ்சு போய்கிட்டு இருக்கனால அது ஒவ்வொரு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதெல்லாம் இல்லாம காதலின் உண்மையான அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிட்டு.
கணவன் கணவன் மனைவியோடையும் மனைவி கணவனுடையும் கதைக்கிற நேரத்தை தாண்டி மனைவி கைத்தொலைபேசியோடையும் கணவனும் கைத்தொலைபேசியோடையும் அதிக நேரம் செலவழிக்கிறது வந்து குடும்ப விரிசலே காரணமா இருக்கு.
உண்மைதான், உண்மைதான், உண்மைதான். அதுக்கெல்லாம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி இப்ப இந்த வேலண்டைன்ஸ் டேக்கு இந்த இங்க கொழும்புல நல்ல பூக்கள்லாம் விற்பனை ஆகுது. நுவரெலியாவுல கொஞ்சம் பூக்கள் வந்து விலை அதிகரிச்சிருச்சுன்னு எனக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஒரு ரோஜாவின் விலை 750 ரூபாயா? பரவாயில்ல, அங்க கூட பரவாயில்ல.
ஐயோ,
இங்க கொழும்புல 1000 1500 ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க. அப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு.
வாங்குறாங்களா உங்களை தெரிஞ்சாங்களா?
அதான் சொன்னேன், இந்த பசங்க நம்ம அடுத்த ஜெனரேஷன் புது தலைமுறை வந்து ஆர்வமா இருக்காங்க.
இல்ல நீங்க நீங்க
அதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு
நீங்க கொடுக்கலையா? நீங்களும் ஒரு காதல் இளவரசர் தானே.
வாங்கிட்டு போயிட்டு கொடுத்தேன், வாங்கல.
கருகி போச்சு, கருகிருச்சு.
எடுத்து பத்திரமா வச்சிருக்காங்க கபட்ல. சரி, அப்படித்தான் நிலைமை. அப்படி இருக்கும்போது ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம்னா நேற்று நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம்.
ஓம் டில்சன், நான் உங்கள்ட்ட
அதுல கூட ஒரு கணவர் மனைவி தான் கொல்லப்பட்டிருக்காங்க. ஈவிரக்கம் இல்லாம ஒரு துப்பாக்கி சூடு அது. புகைப்படங்கள்லாம் வந்துருந்துச்சு. ரொம்ப மோசமா நடந்திருக்கு. சிகாகோல நடக்கிற மாதிரி சம்பவம் தான் இப்ப இலங்கையில நடந்துகிட்டு இருக்கு கொஞ்ச நாளாவே. இப்ப துப்பாக்கி சூடு சம்பவம் அப்படித்தான். ஆனா இதுக்கு பின்னணி என்னன்னு பார்த்தா ரொம்ப பல கதைகள் இருக்கு. திட்டமிட்ட குற்றச்செயல்கள் ஈடுபடுற இந்த கரந்தெனிய சுத்தா அப்படிங்கிற அவருக்காக தான் இவர் சட்டத்தரணியை ஒர்க் பண்ணியிருக்காரு.
என்ன சொல்றாங்க?
திடீர்னு ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக அவர்கிட்ட இருந்து விலகி அவரோட எதிராளியான லொக்குப்பெட்டி அப்படிங்கிற திட்டமிட்ட குற்றச்செயல்கள் ஈடுபடுகிற தரப்புக்காக வாதாடி இருக்காரு. ஸோ அங்க விலகி இங்க வரவும் அந்த அவரோட விஷயங்கள் எல்லாம் இவருக்கு போயிருக்குமோ அப்படிங்கிற சந்தேகத்துல தான் இந்த துப்பாக்கி சூடு நடத்தினதா ஆரம்ப கட்ட விசாரணைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அது சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுக்கிறதுக்கு 10 குழுக்கள், விசேட சிறப்பு குழுக்கள் இப்போ களத்துல தயாரா தேடுதல் நடவடிக்கைகளையும் விசாரணைகளையும் ஈடுபட்டு வராங்க. ரொம்பவும் அநியாயமான ஒரு சம்பவம் அது.
ஆனா அந்த துப்பாக்கி பிரயோகம் கிட்டத்தட்ட டெல்சன் ஒரு என்ன சொல்ற அந்த ஒரு அப்படி அந்த உடல் சிதைகிற அளவுக்கு துப்பாக்கி பிரயோகம் நடந்திருக்கு.
ரொம்ப அருகில் வந்து அந்த துப்பாக்கி பிரயோகம் நடத்திருக்காங்க,
நேற்று நாங்க அந்த கதைச்சு இந்த நாட்டு நடப்பு கதைச்சு கொண்டிருக்கும் போதுதான் துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றது.
நடந்திருக்கு. ஆமா ஆமா ஆமா.
யாருக்கண்டு யார் அந்த துப்பாக்கி பிரயோகத்துக்கு இலக்கானவர்கள் என்று தெரியாது.
ஒண்ணுமே நமக்கு அப்டேட் இல்லை. ஒரு துப்பாக்கி ஒரு சம்பவம் நடந்திருக்கதான் நாங்க நேத்து சொன்னோம். சொல்லிட்டு தான் அப்புறம் தான் நிறைய அப்டேட்ஸ் கிடைச்சிச்சு. ஆனா முக்கியமான விஷயம், இந்த துப்பாக்கி சூடு நடந்த இடத்துல இருந்து 600 மீட்டர் தொலைவுல தான் ராணுவ தலைமையகம் இருக்கு. இப்போ அந்த ஒரு பாதுகாப்பு வளையமா இருக்க இடத்துல தான் சன நெரிசல் அதிகமா இருக்க ஒரு இடம், பொதுமக்கள் அதிகமா வந்து போற இடம், கீல்ஸ் மார்க்கெட் வேற அங்கதான் இருக்கு. இப்ப அதுக்கு முன்னுக்கே தான் இந்த துப்பாக்கி சம்பவம் நடந்திருக்கு. இப்போ என்ன நடக்குது, பாதுகாப்பு எங்க போகுது அப்படின்னு.
ஆனா அதுல என்ன டெல்சன், இப்ப கணவனும் மனைவியும் அவர்கள் இருவரும் சட்டத்தரணிகள்.
இல்ல இல்ல, இவர் சட்டத்தரணி, அவருடைய மனைவி வந்து ஒரு அரச உத்தியோகத்தர்னு சொல்லப்படுது.
ரெண்டு பேரும் அவர் சட்டத்தரணி இல்லை. ஆனா அவர் தகவல் வந்து இருவரும் சட்டத்தரணி என்ன சமூக வலைத்தளங்கள்ல பயிரப்பட்டது.
சட்டத்தரணி. Okay okay okay. அவ எப்படியோ இப்ப இவர் வந்து கடுவேல நீதிமன்றத்துக்கு போயிட்டு வாராரு ஒரு வாதாடிட்டு, அதுவும் அந்த லுக்குப்பேட்டைங்கிற தரப்போட ஒரு வழக்கு விசாரணை, அந்த வழக்கு விசாரணைக்கு போயிட்டு வந்து மனைவியோட அப்படியே கீழ் சுவருக்கு போயிட்டு அப்படியே சாமான்களை வாங்கிட்டு ரெடி ஆகுறாங்க வீடை நோக்கி போறதுக்கு. அந்த இடத்துல வந்து துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கி சூடு நடத்திட்டு வேகமா தப்பிச்சு போயிருக்காங்க. ஆனா போற வழியில நிறைய வாகன விபத்துகள் இடம்பெற்றிருக்கு. இந்த கார் வண்டி வந்து ரொம்ப வேகமா போயிருக்கு, ஹைவேக்கு போட்டிருக்காங்க. எப்படி சரி போற வழியில ஒரு மோட்டார் சைக்கிள், ஒரு ஆட்டோ அப்படி முட்டி மோதிட்டு போயிருக்காங்க. இப்ப அதை தேடிக்கிட்டு இருக்காங்க, இந்த வெஹிக்கிள் எங்க போனுச்சு, இதை பின்னணியில யார் இருக்கா அப்படிங்கிற விசாரணைகளை துரிதப்படுத்திருக்காங்க.
மிகவும் மோசமான ஒரு படுகொலை இது.
ரொம்ப மோசமான படுகொலை.
அதுவும் குறிப்பா பாருங்க, இந்த நீதிமன்றத்தையே சவாலுக்கு உட்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அண்மையில புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துல தான் அந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றது.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா இந்த ஒரு சட்டத்தரணி மீது துப்பாக்கி பிரயோகம். இது அந்த நீதித்துறையை களங்கப்படுத்துற அல்லது அச்சப்படுத்துற வேலையா தான் இது இருக்கு.
இப்பதான் பார் அசோசியேஷன் ரொம்ப இதுக்கு கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்காங்க. இது அரசாங்கம் மக்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஸோ இதை பத்தி ஒரு குயிக் ஆக்ஷன் எடுக்கணும். அதோட நாளைய தினம் பார் அசோசியேஷன் எல்லா மெம்பர்ஸும் ஒன்று கூடி ஒரு முக்கியமான மீட்டிங். இது வந்து இறுதியா 2012 நடந்திருக்கு. இதே மாதிரி ஷிராணி பண்டாரநாயக்கா அவங்களுக்காக நடந்த உண்டு. அதுக்கு பிறகு இப்ப நாளைக்கு நடக்க போகுது. 14 வருஷத்துக்கு அப்புறமா பார் அசோசியேஷன்ல எல்லாருமே உறுப்பினர்களும் ஒன்று கூடி ஒரு முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்த போறதா ஒரு தகவல் இன்னைக்கு வந்துச்சு. நாளைக்கு அதன் அப்டேட்டுகள் நாளைக்கு கிடைக்கும்.
நானும் அதைத்தான் எதிர்பார்க்கிறேன் டில்சான். இது உண்மையில கண்டிக்கப்படணும்ன்றதுல இந்த இப்படியான துப்பாக்கி பிரயோகங்கள் மேற்கொள்றாக்கள் மீது சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும். நீதிமன்றத்தை சவாலுக்கு உட்படுத்துற அல்லது நீதிமன்றத்தின் மீது அச்சுறுத்தல் விடுக்கிற ஒரு பிழையான கலாச்சாரத்தை புதிய ஜனாதிபதி அனுமதிக்க மாட்டார் நினைக்கிறோம். நீதித்துறை சுயாதீனமாகி கொண்டிருக்கு.
இந்த எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அதுக்கு வெளியில் இருக்கக்கூடியவர்கள் நீதிமன்றத்தை தொடர்ச்சியை சீன்ற வகையில் இப்ப பௌத்த துறவிர விடுதலையிலையும் கூட நீதிமன்றத்தின் மீது மறைமுகமான குற்றச்சாட்டுக்களை சிலர் சுமத்தி இருந்தாங்க. அந்த நீதிமன்றம் கலங்கப்படுற வகையில அல்ல நீதிமன்றத்துக்கு எதிரான செயற்பாடுகள் செய்கிற யாரா இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேணும் என்றதான் இப்ப இருக்கிற வாதமா இருக்குது.
ம். ஆமா, ஆமா.
நாமல் ராஜபக்சவும் ஏதோ ஒரு கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்றாரு டீல் சார் நாமல் ராஜபக்ச?
நாமல் ராஜபக்ச சொல்றாரு, முதல்ல கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியை பத்தி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்துல மத்த நாடுகள், உதாரணமா பங்களாதேஷ், நேபாள், இந்தோனேசியா போன்ற நாடுகள்ல இந்த கலவரங்கள் வந்துச்சு தானே, அந்த அரசாங்கத்துக்கு எதிராக கலவரங்கள் வந்துச்சு. அப்போ ராணுவம் போலீஸை பாவிச்சு அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவங்களை எந்த விதமான அடக்குமுறையையும் கோட்டாபய செய்யல. ஆனா அந்த நாடுகள் நினைச்சான், நேபாள், பங்களாதேஷ், இந்தோனேசியா இந்த நாடுகள் எல்லாம் அந்த அரசாங்கங்கள் வந்து ராணுவத்தையும் போலீஸையும் வச்சு அந்த அரகலை பண்ணவங்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட எல்லாத்தையுமே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டு அவங்க அடக்குனாங்களாம். ரொம்ப அடக்குனதை சொல்றாரு. ஆனா கோட்டாபய ராஜபக்ச இளைஞர்களுடைய நலனை கருதி, அவங்களோட பாதுகாப்பு நலனை கருதி அந்த மாதிரி எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுற யாரையுமே தாக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கால் அடி பின்னுக்கு எடுத்து வச்சாராம். பேக் ஸ்டெப் போயிட்டாராம், முன்னோக்கில பின்னோக்கி போனாராம். அதனாலதான் எல்லா அந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாதுகாப்பா பத்திரப்படுத்தப்பட்டாங்க, அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனை இருக்கலன்னு நாமல் ராஜபக்ச சொல்லியிருக்காரு.
எல்லாமே நான் அந்நேரம் சொல்லல,
அதுதான்
இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கக்குள்ள. நேற்றைய தினம் நீங்க சொன்ன மாதிரி சுனில் வட்டகல அந்த கருத்தை திரும்பவும் இன்றைக்கு வலியுறுத்தி இருக்கிறார். கசப்ப தேரரோடு தான் அல்லது தன்னுடைய உதவியாளர்கள் கதைத்ததாக கூறப்படுவதில் எந்த ஒரு உண்மைத்தன்மையும் இல்லை, அது உண்மைக்கு புறம்பான செய்தி என்று அவர் மீண்டும் ஒரு முறை அழுத்தி சொல்லி இருக்கின்றார். கசப்ப தேரர் ஏன் இவ்வாறான போலியான தகவல்களை பரப்பினார், அவரோடு கதைத்ததாக என்றெல்லாம் புரியவில்லை என்கின்ற தகவலையும் அவர் வெளிப்படுத்தி இருக்கின்றார் சுனில் வட்டகல.
ரைட். இன்னொரு விஷயம், இந்த கசப்பத்தினருக்கு ஆதரவா திருகோணமலை நீதிமன்றத்துக்கு முன்பாக போயிட்டு ஒரு தேரர் எப்படி அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு வெளியிட்டாருன்னு நாங்க இதுக்கு முதல் பார்த்தோம். இப்ப அந்த தேரர் திடீர்னு சர்வஜன பலய கட்சி திலீப் ஜெயவீரனுடைய கட்சியில அவருக்கு மிகிந்தலை பகுதி பிரதேசத்தின் ஒருங்கிணைப்பாளராக ஒரு பதவி கொடுக்கிறார் திலீப் ஜெயவர்தன. அப்ப இன்னைக்கு வந்து ஊடகங்களுக்கு முன்னுக்கு வந்து அவர் ஒரு கதையை சொல்றாரு. அவர் வந்து SLPP Sri Lanka பொதுஜன பெரமுனையில ஒரு உறுப்பினரா இருந்திருக்காரு, கட்சி உறுப்பினரா இருந்திருக்காரு இத்தனை நாள். இப்ப இன்னைக்குதான் அவர் சொல்றாரு, நான் SLPP கட்சியில உறுப்பினரா இருந்தேன். அந்த கட்சியில இருக்காரு ஒருத்தர் திஸ்ஸக்குட்டி யாராச்சி, திஸ்ஸக்குட்டி யாராச்சியில நடவடிக்கை நடத்தைகள் வந்து எனக்கு பிடிக்கல, அவரோட நடத்தை தான் இந்த கட்சிக்கு வந்து பெரிய பிரச்சனையா வரப்போகுது, அவரோட செயற்பாடுகள் எங்களுக்கு திருப்தி இல்லை, அதனால நான் விலகிட்டேன், எனக்கு சர்வஜன பலையில அதிகாரம் கிடைச்சிருக்கு, நான் மிகுந்தலை ஆசனத்துல ஒரு ஒருங்கிணைப்பாளரா என்னை போட்டிருக்காங்க, இந்த கட்சி உருப்படாதுங்கிற மாதிரி அவரு சொல்லிட்டு போயிட்டார்.
அவர் தான் அந்த சிராந்தி ராஜபக்சவுக்கும் நாமல் ராஜபக்சவுக்கும் வழிவிடுங்க வழிவிடுங்க மேடம் வராங்க அப்படின்னு சொன்னவர். அவர் இன்னைக்கு அதை தான் சொல்லியிருக்காரு.
என்ன சொல்லி ஒரு கிழமையாக ஓடிட்டார்.
ஓடிட்டாரு. அப்ப இந்த கட்சி SLPP-க்குள்ள திஸ்ஸ குட்டியாராச்சினால எதிர்ப்பு, அவருக்கு அதிருப்தி, இவங்களோட செயற்பாடுகளை பார்த்து அவர் கிளம்பிட்டாரா அந்த பக்கம். ஆனா என்னப்பா ஒரு செய்தி ஒண்ணு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. அது என்ன செய்தினா இப்படி வருது அந்த செய்தி. தமிழரசு உறுப்பினர்களுக்கு எச்சரிக்கை, கட்சி தீர்மானங்களை விமர்சனம் செய்தால் உடன் நடவடிக்கை எடுக்கப்படும், தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் அறிவிப்பு அப்படின்னு ஒரு செய்தி எனக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு சில ஊடகங்கள், இணைய ஊடகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஆயத்தங்களை மேற்கொண்டிருப்பதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்ன மாதிரி என்ன நடக்குது? இது தகவல்கள் கிடைச்சதா?
சிரிப்பு தான் வருது.
அதுவும் ஆன்லைன் சேஃப்டி பில் மூலமா தான் அதை மென்ஷன் பண்ணி தான் செஞ்சிருக்காங்களாம்.
இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் அதன் கீழ தான் அந்த வழக்குகள். ஆன வழக்குகளுக்கான நகல்கள் ஒருத்தருக்கும் போகையில்லைன்னு தான் கூறப்படுது. இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் தொடர்புல தமிழரசு கட்சியில பதில் செயலாளர் சுமந்திரன் கடுமையான எதிர்ப்பு வெளியிட்டவர். அதால் இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் எல்லாம் சொன்னவர். அவர் சொன்னவர் இந்த விடயங்கள் மிகவும் ஆபத்தானது என்று சுமந்திரனை வெளிப்படுத்தி இருக்கிறார். இப்ப நீங்க பார்க்கலாம், அந்த ஊடக சந்திப்பில் அவர் மிக தெளிவாக அதை சொல்லி இருக்கிறார். அந்த ஊடக சந்திப்பில் அவர் அது தொடர்பான ஆபத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அன்றைய காலப்பகுதியில அதை வெளிப்படுத்தினவர்.
உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை மீறி இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சுட்டிக்காட்டிய பிறகும் கூட அது சட்டமாக்க அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே இது எங்களுடைய நாட்டின் சரித்திரத்திலே முதல் தடவையாக இப்படியான ஒரு அரசியலமைப்பு மீறல் நடந்திருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். அதற்கு எதிராக நான் தான் மனுதாரராக உச்ச நீதிமன்றத்திலே இப்பொழுது ஒரு அடிப்படை மனித உரிமை வழக்கொன்றை தாக்கல் செய்திருக்கிறேன்.
ஆனா அந்த நிகழ்நிலை காப்பு சட்டத்துங்களை தான் சில ஊடக நிறுவனங்கள் தனிநபர்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதை ஒட்டுமொத்தமாக அனுரகுமார அடங்கலாக எல்லோரும் எதிர்த்தவர்கள் அன்றைக்கு இந்த சட்டத்தை. அதைத்தான் சொல்ல. ஆனா இலங்கையில நிகழ்நிலை காப்பு சட்டத்தின் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய முதல் வழக்கென்றும் சொல்லப்படுது இலங்கை வரலாற்றுல. இதே என்ன சொல்லுங்க, நீதிமன்றம் தண்ட கடமையை செவ்வனே சிறப்பாக செய்யும். நீதிமன்றம் என்ன அறிவுறுத்தல் வழங்குது? நீதிமன்றம் இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் சம்பந்தமா சுமந்திரன் கடுமையான எதிர்ப்பு வெளியிட்டவர். இது ஒரு ஆபத்தான சட்டம். இப்ப அவர் என்னென்ன ஆபத்துக்கள் சொன்னாரோ அந்த ஆபத்துக்கள் அத்தனையும் சட்டத்துக்குள்ள வருது. அவர் அந்த சட்டத்தை மிக நுணுக்கமா சொல்லி இருக்கிறார். இது சுமந்திரன் சொன்னது. நான் சுமந்திரன கட்சியாலே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்படி நீ அது அந்த கொள்கை அப்படி கட்சியில கொள்கை என்னன்னு தெரியாது. இது அங்க சொல்லப்பட்ட ஒரு விடயமா இருக்குது டில்சன். இது காப்பு சட்டம்.
என்ன சொல்றாருன்னா, நிறைய பேர் வந்து இந்த சோசியல் மீடியாவிலலாம் விமர்சிக்கிறாங்களாம். அவங்க கட்சி எடுக்கிற முடிவுகளை வந்து விமர்சிக்கிறாங்களாம். அப்ப அதனாலதான் அவருக்கு கோபம் இருக்கு.
இல்ல டெல்சா, நீங்க பொது வாழ்க்கைக்கு சொந்தக்காரன்னா நீங்கள் விமர்சனங்களை தாங்கிக் கொள்ளத்தான் வேணும். இப்ப உதாரணத்துக்கு பாருங்க, நல்ல உதாரணம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அவர்கள், இவர்கள் மீது கிட்டத்தட்ட சொல்ல போனால் மிக, அதாவது பிரதமர் ஹரணி என்ற ஒரு பொம்பளை என்றதால மிக கேவலமான முறையிலே எல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது.
என்ன விமர்சனங்கள்? உண்மை.
அவங்க 3 பேரும் ஆன்லைன் சேஃப்டி பில் அல்லது நிகழ்நிலை காப்பு சட்டத்தை கையில் எடுத்தா எதிர்கட்சியே இருக்கில்ல, இலங்கையில் எதிர்கட்சி செயலிழந்து போகும்.
இருக்கே, அது உண்மைதான்.
நான் இன்னும் ஒரு தகவல் என்னன்னு சொன்னால், என்னோட நிகழ்நிலை காப்பு சட்டம் சம்பந்தம் ஒரு மிக பிரபலமான ஒரு சிங்கள ஊடகவியலாளர் பேசினார். அவர் சொன்னார், இந்த செய்திகளை வந்து சிங்கள ஊடகம் ஆங்கில ஊடகத்துக்கு போகாம மறைச்சு வச்சிருக்கிறாங்க போல, அங்க ஒன்றும் தெரியாத சிங்கள ஆங்கில ஊடகத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ரைட்.
இப்ப இது ஒரு நாட்டை பொறுத்தவரையில எல்லாரும் நீதிமன்றத்துக்கு போகலாம், நீதிமன்றம் தான் இறுதி முடிவெடுக்கிறது. அந்த நீதிமன்றம் தண்ட கடமையை கவனமா செய்யும். ஏனென்றால் அது இது இப்ப எதிர்த்தது சுமந்திரன் அந்த சட்டத்தை. இப்ப அந்த சட்டம் ஒன்று இப்படி பாஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. அந்த பாஞ்ச சட்டம் இப்ப உதாரணத்துக்கு நமக்கு ஒரு கம்பெனி இருந்தா கம்பெனியில பாலிசி என்றா ஒரு ஒன்றுதான் பாலிசி. அத கம்பெனியில ஒரு பாலிசி இருக்கக்குள்ள நான் மீறுறது வந்து கம்பெனி கொள்கை இல்லைன்னு தான் அர்த்தம். அப்படி என்றால் இப்ப கிட்டத்தட்ட அதுல இனி என்ன நடக்க போகுது, எப்படி நடக்க போகுதுன்ற பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் இது ஒரு என்ன சொல்ற, கிட்டத்தட்ட இலங்கையில இருக்கக்கூடிய நாடாளுமன்றங்கள் ஊடகங்கள் எல்லாம் இது தொடர்புல கருத்துக்களை வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுது. என்ன நடக்கிறன்றதை பொறுத்திருந்தான் பார்க்கலாம்.
பாப்போம். இதுக்கு மக்களும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இது என்ன மாதிரியான அந்த நடவடிக்கை, இதுக்கு உங்களுடைய எண்ணங்கள் என்ன, கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. ஆனா இதுல இன்னொரு விஷயம் இல்ல போயிட்டு இருக்கு என்னன்னா, உறுப்பினர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. எப்படின்னா, கட்சி தீர்மானங்களை விமர்சனம் செய்தால் உடன் நடவடிக்கை எடுக்கப்படும். அவர் பொதுச் செயலாளரா அவர் சொல்லியிருக்காரு. அப்படின்னா கட்சி உறுப்பினர்களுக்கும் ஒரு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, ஊடகங்களுக்கு மட்டுமல்ல.
இப்ப என்ன பிரச்சனைடா டெல்சான், அது ஜனநாயக கட்சின்னு தான் அவர் சொல்றவர். ஜனநாயக கட்சியில அந்த வரலாற்றுல முதல் முறையா தேர்தல் நடந்ததுன்னு சொன்னவர். அப்ப அவர் எந்த கட்சியை இப்ப பாக்குறாருன்னு விளங்கல. இது ஜனநாயக கட்சி என்றால் கதைக்கலாம். ஊடகம் என்றது என்ன?
அதுதான்.
ஒரு நாட்டுல ஒரு மிக பெரும் தூண், மக்களோட ஒரு தூண், ஜனநாயகத்துல ஒரு தூண் தான் ஊடகமும் இருக்குது.
நான்காவதோ
அப்ப தண்ட கட்சியில் இருக்கிறார்கள் கதைக்கேலா தண்ட கட்சி விடயங்களை விமர்சிக்கிறது பிள்ளைன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இலங்கை தமிழரசு கட்சி ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நகருது. இது எவ்வளவு ஆரோக்கியம் இல்லை,
யாரும் ஒண்ணும் சொல்ல முடியாது. அவங்க எடுத்தா எடுத்ததான் முடிவு, அவ்வளவுதான். அந்த மாதிரி
இது அவ்வளவு இது ஒரு ஆரோக்கியமான செயற்பாடா தெரியல. தமிழ் தேசிய இப்ப பெருந்தலைவர்கள் என்று அந்த கட்சிக்காரர் கூறக்கூடிய சம்பந்தன், மாவை சேனாதி ராஜாக்கள் இருந்த போதெல்லாம் சுமந்திரன் கடுமையான முறையில கடுமையான வகையில கட்சி தீர்மானங்களை மீறி இருக்கிறார். அப்ப சம்பந்தன் சொல்லுவார், அதுக்கு வந்து அது சுமந்திரனை தனிப்பட்ட கருத்துன்றார். இப்ப இது எங்க போகுது எப்படி வரப்போகுதுன்னு ஒன்றும் தெரியாது. ஆனா என்ன ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான், பொதுமக்களும் ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும். நாங்க இன்றைக்கு யாரை எதிர்க்க வேண்டும், யாருக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைக்கணுமோ அது தவிர்க்கப்பட்டு எங்களோட ஒட்டுமொத்த சிந்தனையும் அங்கே ஒரு பிழையான திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு.
இப்ப தமிழரசு கட்சிக்காரர்கள சண்டை என்ன? ஸ்ரீதரன் சுமந்திரன் சண்டை. ஏனைய கட்சிக்காரர்கள பிரச்சனை என்ன? சுமந்திரனுக்கும் ஏனைய கட்சிக்காரருக்கும் அவர் ஏற்கல இவர் ஏற்கல. அதை விட அரசாங்கத்தை விமர்சிக்கிறார்களா யாருன்னு காட்டுங்க.
சரி.
இல்ல தானே. ஒட்டுமொத்தத்துல இது ஒரு பெரிய ரிம்மில தான் போதினம். அப்படியும் இந்த பார்லிமெண்ட் தேர்தல் முடியக்குள்ள இந்த வடக்குல கிழக்குல இருக்கிற ரெண்டு சிங்கங்களுமா சேர்ந்து வெகு விரைவில் வீட்டுக்கு நெருப்பு வச்சு வீட்டுக்கு கரிமாறி முடிச்சு தம்புவாங்க. இது பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னா. ஆனா அது ஆரோக்கியமான சமிஞ்சையா இல்ல இது இப்ப போற போக்கு.
இது சம்பந்தமான இந்த Facebookல நிறைய பேர் பதிவு போட்டிருக்காங்க. உண்மைக்கு நீங்க சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு தமிழ் கட்சிக்கு இது வந்து அழகு இல்லை. இது வந்து மக்களுடைய விமர்சனங்கள், மக்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ற மனப்பான்மை கட்சிக்கு இருக்கணும். அப்படி இருந்தா தான் அரசியல் செஞ்சுக்கிட்டு முன்னோக்கி நகரலாம். அப்படி இல்லாட்டி இது பாரிய பிரச்சனை. அதை பத்தி நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள் இருக்கு.
எனக்கு இதுல நல்ல ஞாபகம் இருக்குது. அமரர் சம்பந்தன், மாவை சேனாதி ராஜாக்கள் மீதெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலையில அவர்கள் ஒருபோதும் அந்த விடயங்கள் சம்பந்தமாக எந்த ஒரு நடவடிக்கையும் போகல. குறிப்பா திரு சம்பந்தன் மீது கடுமையான விமர்சனம், கஜேந்திரகுமாராக்கள் ஏனைய தரப்புகள் என்று கடும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அப்ப ஆனாலும் கூட நான் போல பொது வாழ்க்கைக்கு வந்துட்டா டெல்சான், நீங்க பொது வாழ்க்கையோட ஒத்துத்தான் போகணும். உங்களை விமர்சிப்பாங்க, பிறகு உங்களை ஏற்றுக்கொள்வாங்க. தவறு விடக்குள்ள தட்டி கேட்பாங்க, பிறகு அரவணைப்பாங்க. அது நார்மல். ஆனா அதுக்கு நீங்க தயார் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் பலவீனப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. உங்களோட என்ன சொல்றோம், உங்களோட அந்த அரசியல் அந்திம காலம் என்றுதான் அதை எடுத்துக்கொள்ளலாம். உங்களோட இயலாமையின் வெளிப்பாடு தான் அது.
ஓகேடா, இப்ப அவ்வளவுதான் இன்றைக்கு விஷயங்கள். மீண்டும் நாளை.
ஓகே, நாளைக்கு நல்லபடியா சண்டே ஸ்பெஷலா கண்டுட்டு இன்னைக்கு காதலர் தினத்தை சிறப்பா கொண்டாடிட்டு மகிழ்வா வாங்க.
நாளை இல்ல, நாளை மறுதினம்.
சந்திப்போம்.
ஆமா, சந்திப்போம்.
பாய்.
பாய்.
ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.